ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நவராத்திரி ஆறாம் நாள் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. நவராத்திரியின் ஒவ்வொரு நாட்களும் வந்து அம்மனை ஒவ்வொரு தெய்வமாக நினைத்து வழிபாடு செய்வது வழக்கமாக இருக்கிறது இல்லையா? அந்த வகையில் வந்து நவராத்திரியின் ஆறாம் நாள் அம்மனை எந்த முறையில் வந்து எந்த நெய்வேத்தியத்தை வைத்து எப்படியெல்லாம் வழிபட்டால் வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். நவராத்திரியின் ஆறாம் நாள் அம்மனை வந்து இந்திரராணியாகவும் சண்டிகா தேவியாகவும் வந்து நவதுர்க்கையில் வந்து கார்த்தாயினி தேவியாகவும் வழிபாடு செய்ய வேண்டும். இன்றைய தினத்தில் வந்து நாம் அணிய வேண்டிய ஆடையின் நிறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிப்பச்சை நிறம். இந்த நிறத்தில் வந்து உள்ள துணியை வந்து நீங்கள் வாங்கித்தான் வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம். இந்த நாளில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். அல்லது வந்து நீங்கள் காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளேயும் நீங்கள் செய்யலாம். அல்லது வந்து காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளேயும் நீங்கள் செய்யலாம். அல்லது வந்து ஐந்து முப்பது மணியிலிருந்து மாலை வந்து ஒன்பது முப்பது மணி வரையும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். குழு வைத்திருப்பவர்கள் வந்து காலையிலேயும் வழிபாடு செய்ய வேண்டும், மாலையிலேயும் வழிபாடு செய்யணும். அதாவது அன்றைய தினத்தில் வந்து நாம் அம்மனுக்கு வந்து கிளிப்பச்சை நிறத்தில் வந்து புடவையை வந்து சாற்றி வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய தினத்தில் வந்து நாம் அம்மனுக்கு வந்து அலங்காரம் செய்வதற்கு வந்து உபயோகப்படுத்தக்கூடிய மலர்கள் வந்து ஜாதி மல்லி மற்றும் செம்பருத்தி, சந்தன இலை கிடைக்கும் பட்சத்தில் வந்து அந்த இலைகளையும் வைத்து நீங்கள் அம்மனுக்கு வந்து அர்ச்சனை செய்தால் வந்து பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினத்தில் வந்து நாம் அம்மனுக்கு வந்து தேங்காய் சாதம் வந்து வேர்க்கடலை, சுண்டல் போன்றவற்றை வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். இதை தவிர்த்து வந்து வேறு எந்த பொருட்களை வேண்டுமானாலும் நீங்கள் கூடுதலாக வந்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். மேலும் இன்றைய நாளில் வந்து நம்ம அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியமாக வைக்கக்கூடிய பழங்கள் நார்த்தம்பழம் வைக்கலாம். அதாவது நார்த்தம்பழம் வந்து உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் திராட்சை பழத்தை வைத்து வந்து வழிபாடு செய்யுங்கள். இந்த திராட்சை பழம் வந்து பச்சை நிறத்தில் வந்து இருப்பது வந்து மிகவும் நல்லது. அன்றைய தினத்தில் வந்து நாம் அம்மனுக்கு வந்து கூறி வழிபாடு செய்ய வேண்டிய மந்திரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் க்ளீம் இந்திராணி தேவியே நமோ நம அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்யுங்கள். மீண்டும் சொல்கிறோம் பாருங்க, ஓம் க்ளீம் இந்திராணி தேவியே நமோ நம அப்படின்னு சொல்லிக்கொள்ளுங்க. இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை வந்து கூறி அம்மனுக்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதன் மூலம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கும். மேலும் வந்து நாம் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வமாகத்தான் இந்த இந்திரராணி வந்து திகழ்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினத்தில் வந்து நாம் இந்த முறையில் வந்து வழிபாடு செய்து நம்மளுடைய பாவங்களை எல்லாம் நாம் நீக்கி கொள்ளலாம். இந்த முறையில் வந்து நவராத்திரியின் ஆறாம் நாள் அம்பிகை வழிபாடை வந்து நீங்கள் செய்வதன் மூலம் காரிய வெற்றி உண்டாகும் என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.